அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம இப்போ மிருகசீரிஷ நட்சத்திரம் பற்றி பார்க்கலாம். வான்மண்டலத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? அதில் ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். இதோட வடிவம் பார்த்தீங்கன்னா மானின் தலையை போன்ற 3 நட்சத்திர கூட்டங்கள் அடங்கியது. பார்க்குறவங்களுக்கு தேங்காயோட முக்கன் போல் தோற்றமளிக்கிற ஒரு நட்சத்திரம். சரி, இதோட பொதுவான குணங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, பேச்சில் அன்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், எந்த ஒரு கெட்ட செயலையும் செய்கிறதுக்கு வெக்கப்படுறவங்க, நல்ல நினைவாற்றல் உடையவங்க, முதல் கேள்வியிலேயே தேவையான பதிலை பெறக்கூடிய திறமை உடையவங்க, தாய் மீது அதிக ஆசை உண்டு, மரியாதையும் உடையவங்க, மென்மையாக பேசுகிறவங்க, நண்பர்கள் நிறைய வைத்திருப்பாங்க. செல்வம், கல்வி, பதவி இதெல்லாம் சிறப்பாக இல்லைன்னா கூட இருக்கிற மாதிரி ஒரு தனித்தன்மையை காட்டிக்குவாங்க. பலவீனங்களை வெளியே காட்ட மாட்டாங்க. சரி, இதுக்கு 4 பாதம் இருக்கு இல்லையா? அந்த 4 பாதங்களை பிறந்தவங்களோட பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்போ முதல் பாதம், இதுக்கு அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கிறதுல ஆற்றல், விருப்பம், உற்சாகத்தோடு இருக்கவங்க, போராட்ட குணம் அதிகமாக இருக்கும், தைரியமையும் தன்னம்பிக்கையும் உடையவங்க, தன்னை ஒரு அரசர் மாதிரி நினச்சிக்குவாங்க. நம்மளால் முடியும் இல்லை முடியாதுன்ற வேலையை கூட எடுத்து அதை போராடி வெற்றியும் பெறுறவங்க. மற்றவர்களிடம் வேலை செய்ய விரும்ப மாட்டாங்க, தானே சுயமாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க. சிலர் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராகவோ இல்லை அரசியல்வாதியாகவோ இருந்து சாதனை புரிஞ்சவங்களாக இருப்பாங்க. சரி, ரெண்டாம் பாதம் பிறந்தவங்களோட பலன்களை பார்த்தீங்கன்னா, இதுக்கு அதிபதி புதனாக வர்றதுனால இலக்கியம், கவிதை, காவியம் இதெல்லாம் மிகுந்த விருப்பம் உடையவங்க. சமய சடங்குகள் செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். குறுகிய மனப்பான்மை உடையவங்க, இரக்க சுபாவம் உடையவங்க, சுய முயற்சியால் முன்னேற விருப்பம் உடையவங்க, எவ்வளவு நெருக்கடியான நிலையிலும் உண்மையே பேசணும்னு நினைக்கிறவங்க. சரி, மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட பலன்களை பார்த்தீங்கன்னா, இதுக்கு அதிபதி சுக்கிரனாக வர்றதுனால தாராள மனம் உடையவங்க, யாராவது உதவின்னு கேட்டுட்டா உடனே போய் செய்யணும்னு விருப்பம் உடையவங்க, கவர்ச்சியாக இருக்கவங்க, வசீகரமான பழக்க வழக்கங்கள் உடையவங்க, ஆன்மீகத்து மேலே பற்று அதிகமாக இருக்கும். தாய் தந்தையை விட தாத்தா பாட்டி கூட தான் அதிகமாக நேரம் செலவு பண்ணுவாங்க. அவங்க மேலே தான் பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க. மென்மையாக பேசக்கூடியவங்க. பெண்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட பேரும் எடுக்காதவங்க. நான்காவது பாதத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா, இதுக்கு செவ்வாய் அதிபதியாக வர்றதுனால அவசர புத்தி இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். தவறு யார் செஞ்சாலும் தட்டி கேட்க பயப்பட மாட்டாங்க. சிறு வயதில் ஏமாற்றம் அதிகமாக இவங்களுக்கு இருந்திருக்கும். நகைச்சுவை உணர்வு உண்டு. நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. மூட நம்பிக்கையை அடியோடு வெறுக்கிறவங்க. உயர்ந்த பதவியில் இருந்தாலும் எப்பயும் தவறு செய்யக்கூடாதுன்றதில் குறிக்கோளாக இருக்கிறவங்க. வெறுப்பு பகையை வளர்த்துக்குவாங்க. இதுதான் நான்காம் பாத பிறந்தவங்களோட பலன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.